வணக்கம். நவம்பர் 29 சனிக்கிழமை காலை வானிலை அறிக்கை. டிட்வா புயல் நாளை காலை, நாளை மதியத்துக்குள்ள கடலூர், புதுச்சேரி, அதுக்கப்புறம் villupuram இந்த இடைப்பட்ட பகுதியில கரையை கடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப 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 அதிகமா இருக்கு. குறிப்பா நாளை காலை, நாளை மதியத்துக்குள்ள கடலூர், புதுச்சேரி, villupuram இந்த இடத்துல இது வந்து கரையை கடப்பதற்கான வாய்ப்பு அதிகபட்சம் 90% இங்கதான் இது வந்து கரையை கடக்க போகுது. இப்ப வரைக்கும் இந்த டிட்வா புயல் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை தான் நம்ம தெளிவா பார்க்க போறோம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு ஒரு சொந்தங்களும் மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்ப டெல்டா மாவட்டங்கள்ல மழையும் லேசான காற்றும் வீசி வருகிறது. பெரிய லெவல்ல நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த நாகப்பட்டினத்துல கூட கொஞ்சம் காற்று கொஞ்சம் கூட இருக்கும். என்ன ஒரு சிக்கல்னா, இப்ப இலங்கையுடைய தரையில தான் இப்ப வரைக்குமே இந்த இலங்கையுடைய வடக்கு புறத்துல தான் யாழ்ப்பாணம் இந்த பகுதியில தான் வந்து யாழ்ப்பாணம், கிளிநொச்சி இந்த பகுதியில தான் இந்த டிட்வா புயல் இருந்துகிட்டு இருக்கு. இது நம்மளுடைய நாகப்பட்டினத்துக்கு மிக நெருக்கமாக வந்து அமையும்னு நம்ம நினைச்சோம். ஆனா இது சற்று கிழக்கே, அந்த அதனுடைய மையம் வந்து மிக நெருக்கமா நாகப்பட்டினத்துல வந்து அமையும்னு நம்ம நினைச்சோம். ஆனா சற்று கிழக்கே வந்து பாத்தீங்கன்னா இது இருக்கு அதனுடைய மையப்பகுதி. படிப்படியாக இது வந்து பாத்தீங்கன்னா நாளை காலைக்குள்ள, நாளை காலைன்னு கூட வச்சுக்கோங்க, கடலூர், புதுச்சேரி, அதுக்கப்புறம் villupuram இந்த மாவட்டத்துலதான் கரையை கடக்க போகுது. கரையை கடக்க போகுதுன்னா அங்க போய் கரையை தொட்டுரும். தொட்ட பிறகு படிப்படியாக இது வந்து கரையிலேருந்து இலங்கையிலேருந்து இறங்கிய பிறகு இப்ப இன்னைக்கு காலையில இன்னைக்கு இரவுக்குள்ளதான் இது வலுவிழக்க வாய்ப்பு இருக்கு. வலுவிழந்துதான் கரையை தொடப்போகுது. இது புதுச்சேரி கரையில ஒரு மோது மோதிட்டு தான் அப்படியே படிப்படியாக வலுவிழந்தே சென்னையை நோக்கி போகுது. அதனால கடலூர், புதுச்சேரி, villupuram இந்த பகுதிகள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். மயிலாடுதுறையும் சேர்த்துக்குங்க. ஏன்னா மயிலாடுதுறையும் இருக்குல்ல, மயிலாடுதுறைக்கும் ரொம்ப பாதிப்புகள் இருக்கும். மழை பாதிப்பு. நீங்க வாட்டில காத்தடிக்கும் 200, 100, 150 கிலோமீட்டர்ல காத்தடிக்கும் அப்படின்லாம் நினைக்க வேணாம். இதனால வந்து பாத்தீங்கன்னா கடுமையான ஒரு ஒரு காற்று, மழை, காற்று கூட கடுமையா இருக்காது, மழை தான் கடுமையா இருக்கும். புதுச்சேரி, கடலூர் அடுத்த 24 மணி நேரத்துல கடுமையான மழைப்பொழிவு எங்க இருக்க போகுதுன்னா நம்மளோட அதாவது வந்து பாத்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் தான். குறிப்பா பரங்கிப்பேட்டை, கடலூர், அதுக்கப்புறம் நெய்வேலி இந்த பகுதிகள், சிதம்பரம் உள்ளிட்ட பகுதிகள் கடுமையான மழைப்பொழிவை பெறப்போகிறது. உள்ள இருக்கக்கூடிய villupuram மாவட்டம், உள்ள இருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சி மாவட்டம், உள்ள இருக்கக்கூடிய திருவண்ணாமலை மாவட்டம், இங்கெல்லாம் கடுமையான மழை அடுத்த 24 மணி நேரத்துக்கு இருக்க போகுது.
அதாவது புதுச்சேரி, கடலூர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம், அதுக்கப்புறம் கள்ளக்குறிச்சி, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை. இங்க கடுமையான மழை அடுத்த 24 மணி நேரத்துக்கு இருக்கும். ஏன்னா இந்த இடத்துலதான் இது மிக நெருக்கமா வரப்போறனால இந்த இடத்துல கடுமையான மழை. நல்லா கேட்டுக்கோங்க. புதுச்சேரி, கடலூர், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கம் அரியலூர்னு கூட சொல்லலாம், அரியலூர், அந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி, அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய திருவண்ணாமலை, விழுப்புரம், இந்த மாவட்டங்கள்ல கடுமையான ஒரு மழை வந்து அடுத்த 24 மணி நேரத்துல இருக்க போகுதுங்க. அதனால இந்த டிட்வா புயல் நாளைக்கு நைட்டுக்குள்ள அது அப்படியே வந்து பாத்தீங்கன்னா நாளை காலைக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா புதுச்சேரிக்கு நெருக்கமா வந்து அங்கேயே கரையை தொடும். கரையை தொட்ட பிறகு வலுவிழந்து அப்படியே வந்து சென்னையை நோக்கி போகும். நாளை இரவெல்லாம் முற்றிலும் இந்த டிட்வா புயல் விலகிவிடும். அதுக்கப்புறம் நமக்கு எந்த ஒரு அச்சமும் தேவையில்லை அப்படிங்கிறத இப்ப நான் சொல்லிக்கிறேன். சரியா? இது வலுவிழந்துரும். வலுவிழந்துதான் புதுச்சேரி கரையை தொடும். அதனால கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை இந்த மாவட்ட மக்கள், அது மட்டும் இல்லாம அரியலூர் இந்த மாவட்ட மக்கள் ரொம்ப ரொம்ப பாதுகாப்பா இருக்கணும். அரியலூர், பெரம்பலூர் இந்த பகுதி வரைக்குமே இதனுடைய தாக்கம், தஞ்சாவூருடைய வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய பகுதிகள் ரொம்ப இந்த புயல்னால கடுமையான மழைப்பொழிவை, மயிலாடுதுறை மாவட்டம் எங்கெங்கெல்லாம் மழை கொட்ட போகுதுன்னா, அதாவது நாகப்பட்டினம் மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டம், காரைக்கால், தஞ்சாவூர் மாவட்டம், திருவாரூர் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், அப்படியே பின்னாடி போக போக கூட இருக்கும் மழை. அங்க பெரம்பலூர், அரியலூர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கடலூர், அதுக்கப்புறம் புதுச்சேரி, அதுக்கப்புறம் கள்ளக்குறிச்சி, அப்படியே விழுப்புரம், அப்படியே திருவண்ணாமலை, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில கடுமையான மழை வந்து அடுத்த 24 மணி நேரத்துல இருக்க போகுதுங்கிறத சொல்லிக்கிறேன். குறிப்பா கடலூர்ல கடுமையான மழை வந்து இருக்க போகுது. கடலூர் மாவட்டத்திலையும் விழுப்புரம் மாவட்டத்திலையும் கடலூர் மாவட்டத்திலையும் கடுமையான மழை இருக்கும். கள்ளக்குறிச்சிலையும் கடுமையான மழை வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். திருவண்ணாமலை மாவட்டத்திலையும் கடுமையான மழை இருக்கும். புதுச்சேரியிலையும் இருக்கும். ஏன்னா இங்கதான் இந்த நிகழ்வு மிக நெருக்கமாக இங்க நோக்கி நகர்ந்து வருகிறது, புதுச்சேரியை நோக்கின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு அறிக்கையில நம்ம தெளிவா சந்திக்கலாம். நன்றி.